கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த வேதாகமம் பைபிளில் முதல் அதிகாரம் முதல் வசனம் அப்படி எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா, அப்படி பைபிளில் எடுத்து, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. முதல் வசனத்தில் பாருங்க, ஆதியில அதுக்கு எப்போ ஆரம்பம்லாம் தெரியாது, துவக்கமும் முடிவும் கிடையாது. மனிதனுக்கு தான் துவக்கமும் முடிவும், தெய்வத்துக்கு துவக்கம் முடிவுலாம் கிடையாது. அவர் உண்டாக்குறார், வானங்களை உண்டாக்குறார், பூமியை உண்டாக்குறார், அண்ட சராசரங்களை உண்டாக்கினார். அண்ட சராசரங்களை எத்தனையோ நட்சத்திரங்களை உண்டாக்கி இருக்கிறார். இவர் சிருஷ்டிகர்த்தர். ஆதியிலே தேவன் வானங்களையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இவர் தான் சிருஷ்டிகர்த்தர், பிதாவாகிய தேவன். அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்பயே பரிசுத்த ஆவியானவர் இருக்கார். அப்பயே இருள் இருக்கு, ஆழத்துல இருள் இருக்கு, ஆழத்தின் மேல இருள் இருக்கு, ஜலத்தின் மேல் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார். ஆவியானவர் அசைவாடுகிறவர். அடுத்து பாருங்க, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அப்பயே ஆண்டவர் வெளிச்சத்தை கொண்ட அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தை தான் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக மாம்சமாகி நமக்குள்ள வாசம் பண்ண, நம்மளை போல வந்துட்டார், மனுஷனா வந்தார். அதனால இயேசு கிறிஸ்து என்னமோ இப்பதான் வந்தாரு, அவர் மனிதன் அப்படின்லாம் நினைக்கிறதுக்கு இல்லை. அவர் வார்த்தை, இனிய ஓசை, இனிய நாதம். அந்த இனிய நாதம் பரலோக ராஜ்யத்தை தருகிற நாதம், ஆமேன் என்கிற நாதம், அப்படியே ஆகுக என்று ஆசீர்வதிக்கிற நாதம். உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுக்கும் குறைவுபட வேணாம். உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கர்த்தர் கொண்டு வருவார். நேர்த்தியாக எழுதப்பட்டது பரிசுத்த வேதாகமம், அர்த்தம் உள்ளது, உண்மை உள்ளது, எந்த காலத்துக்கும் ஏற்றது. இந்த பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தைகளை நம்பி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறவர்கள் நித்திய ஜீவனை சுதந்தரிப்பார்கள். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போகாது. இந்த வானங்களுக்கு மேலான ஒரு வாழ்க்கை தான் நித்திய ஜீவன். வானங்கள் ஒழிந்தாலும் பூமி ஒழிந்தாலும் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு உண்டு. அவர் எல்லாவற்றையும் மாற்றுகிறவர், எல்லாவற்றையும் இல்லாதவைகளிலிருந்து உருவாக்குகிறவர், உண்டாக்குகிற கர்த்தர், சிருஷ்டி கர்த்தர், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அவரிடத்திலே உங்களை ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை நல்வழி நடத்துவார். அல்லேலூயா.